Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இதுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா வறுத்து பொடி பண்ணி செய்ய போகிறோம். அதனால இந்த கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கத்திரிக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு கத்திரிக்காய் வந்து ஒரு 300 கிராம்ஸ் கத்திரிக்காவை தண்ணியில் நறுக்கி போட்டுக்கோங்க. சமைக்கும்போது கட் பண்ணிக்கோங்க, தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லை கருத்து போயிடும். இப்போ பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. 6 பல்லு பூண்டு நல்லா இடித்து போட்டுக்கோங்க, கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் போட்டுக்கலாம். கத்திரிக்காயும் போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டும் வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா ஒரு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கினதும் இப்போ மூடி போட்டு விட்டுருங்க. 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த கத்திரிக்காய் ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளேயே இதுக்கு ஒரு மசாலா பொடி பண்ணணும். பேன் வச்சுக்கலாம். 3/4 டீஸ்பூன் முழு மல்லி போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 10 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. தீயை விடாமல் வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் சூப்பராக வெந்திருக்கு. தண்ணி எதுவுமே ஊற்றாமல் தான் கத்திரிக்காய் வந்து வேக வைக்கணும். மூடி போட்டு விட்டாவே கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம பொடி பண்ணிட்டு வந்த பொடியை போட்டுக்கலாம். வறுத்த பொடியை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிச்ச பேலன்ஸை அடுத்த பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வறுத்த பொடியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து கத்திரிக்காயில் நல்லா உப்பு காரெல்லாம் பிடிக்கட்டும். இப்போ 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா கம கமட்டு வறுத்து பொடி பண்ணின அந்த மசாலாவோட கத்திரிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா டேஸ்டியான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவும் நல்ல ஒரு சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு ரசம் இருந்தால் போதுங்க. இந்த கத்திரிக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு தட்டு சாதம் காலி பண்ணிவிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போலயே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.